அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இன்னைக்கு நம்மோடு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு கண்ணன்ஜி அவர்களோடு நாம் வணக்கம் கவிஞரே.
வணக்கம். நேர்மையின் குரலுக்கும் நேர்மையின் குரல் நேயர்களுக்கும் வணக்கம்.
கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள் முதுமையின் காரணமாக இறந்து போயிட்டாங்க. அதனால வந்து பத்து சதவீத வாக்கு வந்து சரிந்து போச்சு, இளைஞர்களை உள்ள இழுக்கணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு.
ம் இது ஒரு பேச்சா? ஒரு தலைவனுக்கு தகுதியான பேச்சா அது? மூத்தவர்கள் எல்லாம் செத்துட்டாங்க அப்படின்னா விதி காலங்காலமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. வயதின் மூப்பின் காரணமாக இறப்பு என்பது இயற்கை. அப்படி என்றால் திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தோற்றுவிக்கப்பட்டது. தோற்றுவிக்கப்படும் போது இருந்த யாருமே இப்பொழுது இல்லை. திமுக எப்படி ஆளுங்கட்சியாக இருக்கிறது? பிஜேபி தோற்றுவிக்கப்பட்டது. தோற்றுவித்தவர்கள் எல்லாம் இப்பொழுது உயிரோடு இல்லை. பிஜேபி எப்படி ஆளுங்கட்சியாக இருக்கிறது? காங்கிரஸ் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்துகளில் தோற்றுவிக்கப்பட்டது. தோற்றுவித்தவரும் இல்லை, தோற்றுவிக்கப்பட்டவருக்கு உடந்தையாக இருந்தவரும் கூட இல்லை. அந்த கட்சி எப்படி நிலைக்கிறது, நீடிக்கிறது? அதாவது செத்தலவா செத் வெத்தவ செத்தவன் கையில வெத்தலாவாக்கு கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படித்தான் இன்றைக்கு பழனிசாமி கையில் அதிமுக இருக்கிறது. ஒரு முடியாதவன் கையில் ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம் சிக்கி தவிக்கிறது. ஒரு சதவீதம் கூடிருச்சுன்றாரு. அப்புறம் திடீர்னு ஞானோதயம் பிறந்ததா பத்து சதவீதம் குறைஞ்சிருச்சுன்றாரு. அந்த பத்து சதவீதமும் முதியோர்கள் இறந்துட்டதுனாலதான் குறைஞ்சிச்சு. அப்ப இளைஞர்களை சேர்ப்பதற்கு வக்கில்லை, வாய்ப்பில்லை என்பதை பழனிசாமி ஒத்துக்கொள்கிறாரா?
இன்னும் அதிமுக வந்து முதியோர்கள் கட்சியா தான் இருக்கா?
உம்
இளைஞர்கள் உள்ள வரலையா?
அப்படி எப்படி ஒரு கட்சி இருக்க முடியும்? சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, இளைஞர்களிலிருந்து முதியவர்கள் வரை அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து ஒரு இயக்கத்தை ஏற்றுக்கொண்டு அந்த இயக்கத்தின் பின்னால் பயணிக்கும் போதுதான் அது அதிமுக ஒரு மாபெரும் மக்கள் கட்சியாக இருக்கும். ஆனால் நான் இவரை நம்பினேன் வாக்களிக்கவில்லை, அவரை நம்பினேன் வாக்களிக்கவில்லை, முதியோர்கள் எல்லாம் இறந்து விட்டார்கள். இது ஒரு பேச்சா? ஒரு தலைவனுக்கான தகுதியான பேச்சு மாதிரி இது தெரிகிறதா? எதை எதையோ உளறுவது, உளறி கொட்டுவது, ஏமாற்றுவது, ஏமாற்றியே பிழைப்பது, தொடர்ந்து துரோகத்தையே தொடர்கதையாகவே செய்வது, இது பழனிசாமியினுடைய வாடிக்கையான விஷயமாக போய்விட்டது.
பழனிசாமி தலைமையில் இருந்தால் அதிமுக தொடர் தோல்விகளை தொடர்ந்து சந்திக்கும் என்பது எல்லோருக்கும் இப்பொழுது தெரிந்துவிட்டது. பழனிசாமியுடன் இருப்பவர்களுக்கே பழனிசாமி இன்னமும் தொடர்ந்தால் அதிமுக இதைவிட மோசமான பலகீனத்தை தான் பெற்று தோல்வி மேல் தோல்வியை சந்திக்கும் என்பதை அவர்களே ஒத்துக்கொண்டு பழனிசாமியை எப்படியும் விரட்டி அடிக்க வேண்டும் என்கிற திட்டத்தில் தான் இப்பொழுது அதிமுக பயணித்துக் கொண்டிருக்கிறது. பழனிசாமி உடன் இருப்பவர்களே எப்படியும் பழனிசாமி அப்புறப்படுத்த வேண்டும் என்று எல்லோரோடும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இப்பொழுது நம்ம அணி அவர்கள் அணி என்று இல்லாமல் பழனிசாமியை தவிர்த்து விட்டு ஒரு அணியாக அதிமுகவை ஒரு குடையின் கீழ் எப்படி செயல்படுத்துவது என்பதற்கான முகாந்திரம் நடைபெற ஆரம்பித்து விட்டது.
பொதுக்குழு கூடி நாலு பேரை வந்து நாங்க கட்சியை விட்டு நீக்கிட்டோம், இது தொண்டர்கள் எடுத்த முடிவு, இனி இணைப்புங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
பொதுக்குழுவும் செயற்குழுவும் பழனிசாமி வீட்டு தனிக்குழுவா? பழனிசாமி நினைக்கும் போது நினைத்ததையெல்லாம் செயல்படுத்துவதற்கு மீண்டும் ஒரு பொதுக்குழு கூடாதா? எந்த பழனிசாமியை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்ததோ அதே பழனிசாமியை அப்புறப்படுத்த தயங்காதா? நிச்சயமாக இதெல்லாம் நடக்கும். எந்த செயற்குழுவை பொதுக்குழுவை பழனிசாமி சுட்டிக்காட்டுகிறாரோ அந்த செயற்குழுவையும் பொதுக்குழுவையும் மறுபடியும் கூட்டினாரா? கூட்டி எல்லோரிடத்திலும் கருத்துக்களை கேட்டாரா? எல்லோரும் விருப்பத்திற்கிறங்க நான் யாரையும் சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்று சொல்கிறாரா? எல்லோரும் விரும்புவது இணைப்பைத்தான், ஒன்றான இயக்கத்தை தான். ஒற்றை மனிதனாக இருந்து கொண்டு துஷ்ட சக்தியாக செயல்பட்டு கொண்டு அதிமுகவை தொடர்ந்து படிகொடியில் தள்ளி கொண்டிருக்கும் பழனிசாமியை இனி பொதுக்குழுவோ செயற்குழுவோ ஏன் பழனிசாமி விட்டு தனிக்குழு கூட அவரை இனி காப்பாற்றாது.
என் என்கிட்ட வந்து கட்சி இருக்கு, கொடி இருக்கு, சின்னம் இருக்கு, நான் தான் அதிமுக, நான் கிளை செயலாளரா இருந்து நான் பொதுச் செயலாளர் அந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கிறேன், இது வந்து தொண்டர்களுக்கான இயக்கம் அப்படின்னு வந்து பேசுறாரு.
கட்சி இருக்கிறது, கொடி இருக்கிறது, சின்னம் இருக்கிறது, தொண்டர்கள் இருக்கிறார்களே என்று கூட வைத்துக் கொள்வோம். வெற்றி இருக்கிறதா? கட்சி ஆட்சியை பிடிக்கிறதா? விட்ட இடத்தை தொட்டிருக்கிறதா என்பதுதானே கேள்வி. எல்லாமே இருக்கிறது, ஆனால் பழனிசாமியிடம் தகுதி இல்லையே, தலைவனுக்கான எந்த செயல்பாடும் இல்லையே. அதனால் தான் தொடர் தோல்விகளை தொடர்ந்து சந்திக்கிறோம். அதனால் பழனிசாமியிடம் என்ன இருந்தாலும் வெற்றி மட்டும் இருக்காது. ஒரு இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்கு முன்னேற்றத்திற்கு வெற்றி தான் முக்கியம். அந்த வெற்றி பழனிசாமியிடம் இல்லை. பழனிசாமியால் வெற்றி பெற்று தர முடியாது. ஏன் பழனிசாமியே இனி எந்த தேர்தலில் வெற்றி பெற முடியாது.
அதை இணைப்புன்னு பேச்சு எடுத்த உடனே எடப்பாடி பழனிசாமி ஏன் அவ்வளவு பதட்டம் பதறாரு ஐயா?
அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிறத போல ஐயா ஓபிஎஸ் பார்த்தா பயம், சசிகலாவை பார்த்தால் பயம், தினகரனை பார்த்தால் பயம். இப்படி ஏன் பழனிசாமிங்கிற பேரோட இன்னொருத்தர் பேரும் புகழும் இருந்து விட்டாலே பயம். கேசி பழனிசாமினா பயம், நாமக்கல் பழனிசாமினாலும் பயம். இப்படி பழனிசாமிக்கு தன்னை கண்ணாடியில் பார்த்தால் கூட தன்னை பார்த்தே பயந்து கொள்கிறவர், தன் அரசியல் வாழ்விற்கு ஆபத்து என்று நினைத்துக் கொள்கிறவர் பழனிசாமி. அதனால் அவருக்கு எல்லோரையும் அரவணைத்து போக தெரியாது. ஒரு தலைவனால் தான் அரவணைக்க முடியும். ஒரு தகுதிமிக்க தலைவனால் தான் அரவணை அனைவரத்தை யார் வேணாலும் வரட்டும், அப்புறம் தான் கட்சி பலமா இருக்கணும்னு நினைக்க முடியும். தலைவனுக்கு பயம் இருக்காது, தருதலைகளுக்கு பயம்தான் இருக்கும்.
ஓபிஎஸ் வந்து ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து வந்து போட்டியிட்டாரு, இனிமே அதை பத்தி எதுவுமே பேசாதீங்க, போன உடனே கட்சி வந்து அஹ் வலுவடைஞ்சிருச்சு, பலவீனம் அடையல, நாங்க தான் அதிமுக, எங்கள்கிட்ட தான் எல்லா செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மேடையிலுமே பேசி வர்றாரு.
உம் உம் தற்குறி தருதலை. இதய தெய்வ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பொழுது எந்த சின்னத்தை உயர்த்தி பிடித்தாரோ, எந்த சின்னத்தை தன் மார்பிலையும் நெற்றியிலையும் சூற்றி பயணித்தாரோ, எந்த சின்னத்தை தன் சினிமாக்களுடைய கேரக்டருக்கு பேராகவே பயன்படுத்தினாரோ அந்த சின்னத்தை எதிர்த்து தானே போட்டியிட்டார். திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தேவர் போட்டியிட்ட சின்னம் சுயேட்சை சின்னம். திமுகவினுடைய உதயசூரியன் சின்னத்தை எதிர்த்துத்தானே போட்டியிட்டார். இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை கட்சியிலிருந்து அப்புறப்படுத்திய போது, அதிமுகவை இரண்டாக பிளந்த போது அம்மா அவர்கள் அதிமுகவை எதிர்த்துத்தானே போட்டியிட்டார். அந்த சின்னத்தில் தானே பழனிசாமியும் சேவல் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றார். பழனிசாமிக்கு மண்டையில மூளைங்கிற ஒண்ணு இருக்கா? புத்தின்னு ஒண்ணு செயல்படுதா? இதெல்லாம் கேள்வியா? நீயே கட்சியை விட்டு வெளியேற்றுவ, நீயே இந்த கட்சிக்கு உனக்கு என்ன சம்பந்தம்னு சொல்லுவ, அப்புறம் நீயே எங்களை போட்டு இழுத்து அடிக்கலாம்னு நினைப்ப, அப்புறம் நீ எல்லாம் செஞ்சுக்கோ ராஜா, நீ நீ என்ன செஞ்சாலும் உன்னைய வந்து நாங்க எதுவுமே எதிர்த்து பேச மாட்டோம்னு பழனிசாமிக்கு நம்ம அடிமை சாசனமா எழுதி கொடுத்திருக்கிறோம். பழனிசாமியின் கையில் இருப்பது இரட்டை இலை அல்ல. புரட்சி தலைவர் எம்ஜிஆரிடம் இருக்கும்போது அது இரட்டை இலை வெற்றி இலை. புரட்சி தலைவி அம்மா அவர்களிடம் இருக்கும்போது அது இரட்டை இலை வெற்றி இலை. பழனிசாமி கைக்கு எப்பொழுது அந்த இரட்டை இலை போய்விட்டதோ அப்பொழுது அது வெற்று இலை, செத்த இலை. அதனால் பழனிசாமியையும் அடிக்க வேண்டும், அந்த சின்னத்தையும் அடிக்க வேண்டும் என்பதை என்கிற சூழ்நிலையை அவர்தான் நமக்கு உருவாக்கி கொடுத்தார். இன்றைக்கும் நாம் அதிமுக தோற்க வேண்டும், இரட்டை இலை வீழ வேண்டும் என்று சிந்திக்கவே இல்லை. இந்த சிந்தனையை சிந்திக்க வைப்பதும் அதற்கான செயல்பாட்டில் ஈடுபட தூண்டுவதும் பழனிசாமி தான். அந்த சிந்தனையை தூண்டுவதும் பழனிசாமி தான். அதனால் பழனிசாமி சொல்லுகிற சொல்லுக்கெல்லாம் நாம் பெரிதாக பொருள் கொண்டு அவர் பிதற்றும் பிதற்றலுக்கெல்லாம் நாம எந்த விதத்திலையும் ரியாக்ட் பண்ண தேவையில்லை. அதாவது தான் தோண்டித்தனமாக தற்குறித்தனமாக பேசுவதை பழனிசாமி வாடிக்கையாகவே கொண்டிருக்கிறார்.
ஆஹ்
அதனால அதிமுகவிலிருந்து அழிக்கப்பட வேண்டிய அழிவு சக்தி, அப்புறப்படுத்த வேண்டிய அழிவு சக்தி பழனிசாமி.
எந்த நீதிமன்றமும் எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளர்னு சொல்லல, ஆஹ் தேர்தல் ஆணையமும் எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளர் சொல்லல. இன்னைக்கு எல்லாருமே வந்து பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு வந்திருக்கு. இது எப்படி நீதிமன்றமும் சொல்லாம தேர்தல் ஆணையம் சொல்லாம தன்னைத்தானே எப்படி பொதுச் செயலாளர்னு சொல்லிக்கிறாரு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளருங்கிற பதவி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் இருக்கு. அதனால ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் நீக்கப்பட்டது அப்படிங்கிற தீர்ப்பை எந்த நீதிமன்றமும் இதுவரை சொல்லல. முடிவான தீர்வு தீர்ப்புங்கிறது எங்க இருந்து வரும்னா சிவில் கோர்ட்டுல நீங்க தொடர்ந்திருக்கிற பிரதான வழக்குல தான் அதற்கான தீர்வு வரும்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்போ ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்பதை நீதிமன்றம் அங்கீகரித்திருக்கிறது, தேர்தல் ஆணையமும் அங்கீகரித்திருக்கிறது. ஏன் கடைசியாக தாக்கல் செய்த மனுவில் கூட பழனிசாமியை இணை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்லித்தான் தாக்கல் செய்திருக்கிறார். அதனால ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தொடர்கிறது. இல் செல்லாத பொதுக்குழுவின் மூலம் இல்லாத பதவியான போலி பொதுச் செயலாளரை தனக்குத்தானே பட்டம் சுட்டி கொண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு தற்குறி தலைமைதான் அதிமுகவில் இப்பொழுது நீடிக்கிறது. இது போலித்தனமான ஒரு ஏற்பாடு. இது நிரந்தரம் என்று யாரும் நம்ப வேண்டாம். பொதுச் செயலாளர் என்பது உறுதியாகவும் இல்லை. என்றைக்கு இந்த சிவில் நீதிமன்றத்தின் மூலமாக பொதுக்குழு செல்லாது, பொதுச் செயலாளர் தேர்வு செல்லாது என்று சொல்லிவிட்டார்களோ அன்றைக்கே அது செல்லாமல் போய்விடும். ஆகையால் பழனிசாமி பிதற்றுகளை பிதற்றலுக்கெல்லாம் யாரும் எந்த முக்கியத்துவமும் தர வேண்டியதில்லை. பழனிசாமியை எப்படி அப்புறப்படுத்துவது என்று யாரும் நினைத்து அதற்கான தீர்வுகளை தேடி அலைய வேண்டியதில்லை. பழனிசாமி ஏற்கனவே அப்புறப்படுத்தப்பட்டவர் தான், தமிழக மக்களால் அப்புறப்படுத்தப்பட்டு விட்டார்.
அதிமுக தொண்டர்களால் ஏற்கனவே அப்புறப்படுத்தப்பட்டு விட்டார். இப்பொழுது அதிமுக நிர்வாகிகளாலேயே, முன்னாள் அமைச்சர்களாலேயே, மாவட்ட செயலாளர்களாலேயே அப்புறப்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறார். இப்ப எல்லோரும் சேர்ந்து அவரை அப்புறப்படுத்தப்பட்டு அந்த சூழ்நிலையில் வந்திருக்கிறார்கள். எப்படியாவது அவரை புறக்கணித்து விட வேண்டும், அவர் இல்லாத இயக்கத்தை உருவாக்கி விட வேண்டும் அப்படிங்கிறத.
நீ அவர் இல்லாத
அவர் இல்லாத இயக்கம், அவர் இல்லாத இயக்கம் இருந்தாத்தேன் அதிமுக ஒரு வலுவான அமைப்பா இருக்கும்.
அவர் இல்ல
ஏன் எப்படி சொல்றீங்க? பழனிசாமிக்குன்னு ஒரு அணி இருக்கிறதே, பழனிசாமிட்டு ஒரு பெரிய பணபுலம் இருக்கிறதே அப்படின்னு சொல்லி சில அரசியல் விமர்சகர்களும் சொல்றாங்க. பழனிசாமி எப்படி அப்புறப்படுத்துவதுன்னு சொல்றாங்க. நேத்து கூட அண்ணன் சேசிட்டி பிரபாகர் கூட பழனிசாமி இல்லாத அணியை எப்படி உருவாக்க முடியுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விதத்தை பிதற்றார். அதெல்லாம் புரியாதவர்கள், தெளிவில்லாதவர்களுடைய நிலைப்பாடு. பழனிசாமி இருந்தா தான் அதிமுக ஜெயிக்குமா? பழனிசாமி இல்லைன்னா அதிமுக ஜெய் பழனிசாமி இல்லை என்றால் தான் அதிமுக வெற்றியே பெறும். ஒரு துரோகியை, ஒரு பச்சை துரோகியை, ஒரு படு பாதகனை எந்த மக்கள் யார் ஏற்றுக்கொள்வார்கள்? பழனிசாமி சேர்த்து கொண்டு எந்த முகத்தை வைத்து நாம் வாக்கு கேட்க முடியும்? நாளைக்கே கட்சி ஒன்றாக இணைந்து விடுகிறது. பழனிசாமி ஒரு படு பயங்கரமான, அதாவது வரலாற்றில் ராமாயணத்துல அப்படின்னா ஆஹ் கூனியவும், மகாபாரதத்துலனா சகுனியவும் எப்படி ஒரு துரோகத்துக்கு முன் உதாரணமா சொல்லுவோமோ, இயேசுநாதருக்கு யூதாசை எப்படி ஒரு துரோகத்திற்கு எடுத்துக்காட்டா சொல்லுவோமோ, கட்டபொம்மனுக்கு எப்படி ஒரு எட்டப்பனை எடுத்துக்காட்டா சொல்லுவோமோ, அப்படி ஒட்டுமொத்த துரோகத்திற்கும் இப்பொழுது ஒரே எடுத்துக்காட்டாக மாறி போனவர், தன்னைத்தானே மாற்றிக்கொண்டவர் பழனிசாமி. இப்படித்தான் மக்கள் மத்தியில் இப்பொழுது அவர் பெயர் எடுத்திருக்கிறார். இந்த பேரை யார் போய் அழிக்கிறது? பழனிசாமிக்கு இருக்கிற அனைத்து கெட்ட பெயர்களையும் நீக்கி விடுவதற்கு நாம் என்ன தேவ தூதனா? இல்ல சர்ச்சில் கொடுக்கிற பாவ மன்னிப்பு மாதிரி பழனிசாமிக்கு வழங்கிட்டா அவருடைய பாவங்கள் எல்லாம் சரிப்பட்டுருமா? ஞானஸ்தானம் எடுத்துக்கொண்டாருன்னா அவர் புனிதரா மாறி விடுவாரா? இது எதுவுமே நடக்காது. அப்ப பழனிசாமிக்கு ஏற்பட்ட கெட்ட பெயர் கெட்ட பெயர் தான், அதை மாற்றவே முடியாது. அவரை சேர்த்து கொண்டு அவரை முன்னிலைப்படுத்தி அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னா யாரு போடுவா? எப்படி போடுவாங்க? பழனிசாமி இருக்கிற வரை அதிமுகவுக்கு வெற்றியே கிடையாது. அதனால் அதிமுக வெற்றி அடைய வேண்டும், அதிமுக சிறந்த இயக்கமாக மா மீண்டும் மாற வேண்டும், பலகீனமான ஒரு இயக்கம் பலமான இயக்கமாக மறுபடியும் மறுமலர்ச்சி அடைய வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஒன்று சேர்ந்து ஒரே ஒரு நபரை நீக்கி வைக்க வேண்டும் என்றால் அது பழனிசாமி தான். அப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்து விட்டால் அதிமுக நிச்சயம் வெற்றி பெறும். ஏன்னா இப்பொழுது ஒற்றுமைக்கும் ஒருங்கிணைப்பிற்கும் ஒத்த கருத்திற்கும் ஒரே முட்டுக்கட்டை பழனிசாமி மட்டும்தானே. முட்டுக்கட்டை போடுற பழனிசாமியவே சேர்க்கணும் சேர்க்கணும்னா அது லூசுத்தனமான பேச்சு.
இப்ப ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து டெல்லி பயணம், இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே பதட்டத்துல வந்து இருக்கிறாங்க. திடீர்னு வந்து ஓபிஎஸ் ஐயா ஓபிஎஸ் வந்து டெல்லி பயணம் போவதற்கான காரணம் என்னவாக இருக்கு?
அது ஐயா டெல்லிக்கு போனா பதட்டம் ஏற்படுது. ஏதாவது ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்துல உட்கார்ந்து கிரிக்கெட் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்க சபரீசன் வந்தாருன்னா மரியாதை நிமித்தமா சந்திச்சா கூட இந்த எடப்பாடி டீமுக்கும் அவங்ககிட்ட இருக்கிற ஐடிவிங்களை அந்த ரா சத்தியன்னு ஒருத்தர் இருக்கிறான், அவனுக்கு தப்பும் தவறுமாக சொல்றத வேலை. பழனிசாமியை நம்ப வச்சு நம்ப வச்சு கழுத்த இருக்கிறத அவனுடைய தொழில். ஆனா பொய்ய உண்மைன்னு பழனிசாமிகிட்ட நம்ப வச்சிடறாங்க, அந்த ஆளு நம்பிடுறாரு. இப்ப டெல்லி போயிருக்கிறாரு. பிஜேபியில சேர்றது எதுக்குடா நாங்க டெல்லி போனோம்? பிஜேபியில கவர்னர் போஸ்ட் வாங்குறதுக்கு எதுக்குடா நாங்க டெல்லி போய் கேட்கணும்? பிஜேபியில சேர்றேன்னு இங்க இருந்துட்டு சொல்லிக்கிட்டா ஐயாவை பார்த்து சேர்க்கறதுக்கு நட்டாவோ அமித்ஷாவோ தமிழ்நாட்டுக்கு வந்துருவாங்கடா தருதலைகளா. அவன் போடுறான் பிஜேபியில சேர்றதுக்கு, அவன் ஐடிவிகளை போடுறாங்க பிஜேபியில சேர்றதுக்கு ஐயா டெல்லி போடுவாங்க. பிஜேபியில சேர்றதுக்கு இல்ல ராஜா, அதிமுகவை காப்பாத்துறதுக்கு, அதிமுக தருதலையிடமிருந்து மீட்பதற்கு, உங்களை போல் த அரசியல் தற்கொலைகளிடமிருந்து அதிமுகவை காப்பதற்கு. பிஜேபி மட்டும் இல்லை, இந்த வழக்கு சம்பந்தமான விஷயங்களை பேசி அதிமுகவை வழக்கை மறுபடியும் துரிதப்படுத்தி அரசியலாலும் சரி, சட்டத்தாலும் சரி, நீதியாலும் சரி மீண்டும் அதிமுகவை எம்ஜிஆரின் இயக்கமாக மாற்றுவதற்கு, தொண்டர்களின் கழகமாக மீண்டும் தொண்டர்களுக்கே உரிமை அனைத்தும் இருக்கின்ற கழகமாக மாற்றுவதற்குத்தான் இந்த டெல்லி பயணம். டெல்லியில் இருக்கிறார் நமது கில்லி. அதனால்தான் அவர் அமைதியாக இருந்தா கூட அரசியல் தற்குறிகளுக்கு பயம் ஏற்படுகிறது. ஏற்படட்டும், அந்த பயம் நல்லதுதான். இவங்க இப்படியே செய்யட்டும், எல்லா முயற்சி எடுக்கட்டும். ஏன்னா இவங்க எந்த முயற்சியும் அதிமுகவை காக்கிறதுக்கான முயற்சி இல்லை. ஓபிஎஸ் குறை சொல்லணும், ஓபிஎஸ் பையங்களை குறை சொல்லணும், ஓபிஎஸ் அணியினரை குறை சொல்லணும். இதுதான் இவங்களுக்கு தொழிலு, இதுதான் இவங்களுக்கு அரசியல்.
திமுகவினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிவை சுட்டி காட்டணும், திமுகவினுடைய நிர்வாக சீர்கேடை பத்தி கண்டிக்கணும், தண்டிக்கணும், ஒரு மாபெரும் மக்கள் போராட்டத்தை முன்னெடுக்கணும், தமிழகம் முழுக்க இதுக்கான ஏற்பாடுகளை செய்யணும். எந்த சிந்தனையும் கிடையாது. ஓபிஎஸ் குறை சொல்லு, ஓபிஎஸ் துரோகின்னு சொல்லு, ஒட்டுமொத்த துரோகத்தையும் ஒத்தையில செஞ்சுட்டாங்க. ஆனா ஓபிஎஸ் துரோகின்னு சொல்லு, இவங்களுக்கு இதுதான் வேலை. அதனால இது பூரா அரசியல் தற்கூரிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இருக்குது. நல்ல வேலை, கட்சியே காக்கணும், கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் பூரா ஓபிஎஸ் விரும்புறான். கட்சி நாசமா போனாலும் பரவாயில்ல, நம்ம எப்படியாவது நம்ம பண்டுலையும் பண்டத்தையும் பொருளையும் பணத்தையும் காக்கணும்னு நினைக்கிறவன் பூரா இபிஎஸ் இருக்கான். இப்ப அதிமுக இருக்கிற நல்லவன் பூரா ஓபிஎஸ் வந்துட்டான், அதிமுக இருக்க கெட்டவன் பூரா இபிஎஸ் போயிட்டான். இந்த கூட்டமா போறதுல நல்லவங்க போயிருப்பாங்கல்ல, அதுல இருக்க பூரா இப்ப சிந்திக்க, ஐயோ நம்ம தெரியாத நம்ம தப்பான இடத்துக்கு வந்துட்டோம்டா, நம்ம மறுபடியும் ஓபிஎஸ் ஏட்டே போயிருவோம், அப்படி போன கட்சி அவர்கிட்ட இல்லையே, இவன்கிட்ட தானே இருக்குன்னு சொல்றாங்க, நம்ம எப்படி போறதுன்னு ஒரு தனியா ஒரு கூட்டம் சிந்திச்சுக்கிட்டு கட்சி எப்படி காப்பாத்தணுங்கிற சிந்தனையும் இருக்கு, நல்லவங்களாவும் இருக்காங்க எப்படா அப்படின்னு அவன் பழனிசாமி போய் சொன்னா கூட அந்த ஆளு கேட்கிற சிந்தனையில இல்ல. அதனால எப்படா நம்ம இந்த கட்சியை காப்பாத்துறதுன்னு சிந்திக்கிறவங்க பூரா இப்ப பேச்சுவார்த்தையில இருக்காங்க. தயவு செய்து கட்சியை இணைச்சிருங்கப்பா, அவர் ஐயாட்ட சொல்லி ஏதாவது ஒரு மிராக்கிள் பண்ணி என்னத்தையாவது பண்ணி இந்த கட்சியை காப்பாத்திருங்க, எப்படியாவது கஸ்டடியில எடுத்துருங்க அப்படின்னு எல்லோரும் விரும்புகிறார்கள், விரும்பினார்கள். மேல இருப்பவன்ட்டையோ கீழே இருப்பவன்ட்டையோ ஆள்பவன்ட்டையோ ஆண்டவன்ட்டையோ சொல்லி எப்படியாவது அதிமுகவை மீட்டுருங்கன்னேன்னு சொல்லி பழனிசாமியை சுத்தி இருக்கிற முக்கிய பிரமுகர்களே ஐயாட்ட சொன்னதன் விளைவு, ஐயா இப்பொழுது ஆண்டவனையும் ஆள்பவனையும் சந்திக்கிறார். நிச்சயமாக கழகத்தை மீட்பதற்கான சூட்சுமங்களையும் வழிகளையும் ஏற்படுத்துவார். நிச்சயம் அவர் கையில் வரும்.